Hi viewers, welcome back to my channel. இன்றைக்கி இலக்கணத்தை பார்த்துட்ருக்கோம். இலக்கணத்தில் எழுத்திலக்கணம் அப்படியும் எழுத்திலக்கணம் அதனுடைய வகைகளையும் பார்த்துட்ருக்கோம். அதில் என்ன என்ன தலைப்புகள்லாம் வருது அப்படிங்கிறத பற்றியும் விளக்கமாக பார்த்துட்ருக்கோம். அந்த வீடியோவை பார்க்குற தலைப்பு பார்க்கறதுக்கு முன்னாடி விடையளி, அதாவது முதல்ல நான் போடுற வீடியோவில் கேள்விகள் சில கேட்பேன். அந்த கேள்விகளுக்கான விடைகள் உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். அப்படி தெரியலனா இந்த வீடியோவுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் அதோட லிங்க் வீடியோவை கொடுக்குறேன். அதை பார்த்துட்டு நீங்கள் இதை பார்க்கும்போது உங்களுக்கு இதற்கான விடை கண்டிப்பாக தெரியும். சரிங்களா? இன்றைக்கான கேள்வி, மொழியை எப்படி எழுதுவது அவசியம்? பிழை எத்தனை வகையாக உள்ளது? ஒற்று பிழையினால் சொற்களின் எது மாறுபடும்? மெய் எழுத்தில் எவை மட்டும் ஒற்றாக வரும்? ஓரெழுத்து ஒரு மொழியை அடுத்து எந்த ஒற்று மிகும்? எண்களில் எவை வந்தால் ஒற்று மிகும்? பண்பு தொகை மற்றும் டேஸ் வல்லொற்று மிகும். பண்பு தொகை மற்றும் டேஸில் வல்லொற்று மிகும். எந்த சுட்டெழுத்துக்கு பின் வல்லின ஒற்று மிகும்? எந்த இரு வேற்றுமைக்கு பின் வல்லொற்று மிகும்? வினா சொற்களில் எவை வந்தால் ஒற்று மிகும்? இதுதான் இன்றைக்கான கேள்வி. இதற்கான விடையை நீங்கள் கண்டுபிடிங்க. சரிங்களா? இன்றைய தலைப்புக்குள்ளார போகலாம் நம்ம. இன்றைய தலைப்பு எதுனா பிழை, ஒற்று பிழை. பிழைகள் வந்து வராமல் இருக்குது. எழுதுறதுல நமக்கு ரொம்ப முக்கியம் பிழை இல்லாமல் எழுதுறது. அந்த பிழையில் எந்தெந்த பிழையெல்லாம் வரும்? ஒற்று பிழை, குறில் நெடில் எழுத்துக்களில் பிழை, அதேமாரி ஒருமை பன்மை, அந்த இதில் நம்ம தவறுகளை பண்ணிடுறோம். இப்போ இந்த குறில் நெடிலில் பிழைகள் எப்படி வருது, எதனால் வருது, எந்தெந்த இதில் நீங்கள் பிழைகள் பண்ணுவீங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். குறில்னா என்ன? குறில் எழுத்து நெடில் எழுத்தாகவோ, குறில்னா என்ன? குறுகிய ஓசையுடைய எழுத்துக்கள் தான் நம்ம குறில் எழுத்து அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அ இ உ ஏ ஐ ஓ, சாரி அ இ உ ஏ ஓ, இந்த ஐந்தும் தான் குறில் எழுத்து. ஆ இ உ ஏ ஐ ஓ ஔ, இந்த ஏழும் நெடில் எழுத்து அப்படின்னு நம்ம முதல்ல பார்த்துருக்கோம். தலைப்பு பகுதி ஒன்றில் பார்த்துருக்கோம். சரிங்களா? இந்த இதில் என்ன உங்களுக்கு பிழை வரும்னா, குறில் எழுத்து போட வேண்டிய இடத்துல நெடில் எழுத்தா சுழிச்சு எழுதிடுறதோ, துணக்கால் போட்டோ அப்படி எழுதிடுவோம். இழுத்து எழுதுறதுக்கு கீன்னு போடுறதுக்கு கீ, அதுமாதிரி கூன்னு போடுறதுக்கு கூ, கோன்னு ஒத்த கொம்பு போடுறதுக்கு ரெட்டை கொம்பு கோ அப்படின்னு எழுதிடுவோம். அதுதான் குறில் நெடில் எழுதக்கூடிய தவறுகள். குறில் எழுத்து நெடில் எழுத்தாகவோ நெடில் எழுத்து குறில் எழுத்தாகவோ மாற்றி எழுதப்படும் போது என்ன ஆயிரும்? அதோட பொருள் மாறுபட்டுரும். அப்போ அந்த வார்த்தைகள் இது எல்லாமே எதனால் வருது? அந்த எழுத்துக்கள் மாறுறதுனால அந்த வார்த்தையோட அர்த்தமே நமக்கு மாறிடுது. அர்த்தம் ஒன்று வேறையாக இருந்ததுன்னா நம்ம சொல்ல வர்றதே சொல்ல முடியாது. அதுக்காக தான் என்ன சொல்கிறது, இந்த பிழைகள் வரக்கூடாது. அந்த பிழைகள் வர்றதுனால என்னவாயிடும்? அந்த வார்த்தையோட அர்த்தமே என்ன ஆயிடுது? வேறு அர்த்தமாக மாறிடுது. அந்த பிழைகள் வரக்கூடாது நமக்கு, அதுதான் முக்கியம். நம்ம என்ன சொல்கிறோமோ அது சரியாக சொல்லணும். இப்போ அர்த்தத்தை மாற்றி சொன்னோம்னா நமக்கு அதுக்கு மார்க்கு வராது இல்லைங்களா? இப்போ பாருங்கள், கொடு அப்படிங்கிறது என்ன? தா. அதையே ரெட்டை கொம்பு கோடுன்னு போட்டால் என்ன ஆயிரும்? கோட்டு துண்டு. லைன் வரைவோம் பார்த்தீங்களா, அதுன்னு ஆயிடும். செய் அப்படிங்கிறது ஒத்த கொம்பு சா போடணும். செய்தல், செய்யினா ஒரு வேலையை செய் அப்படிங்கிறது. சேய் அப்படின்னா என்ன? குழந்தை. குழந்தைய சேய்ன்னு சொல்லுவாங்க. தாய் சேய் அப்படி சொல்லுவாங்க. கோவலன் அப்படிங்கிறது என்ன? பெயர். சரிங்களா? அந்த இடத்துல என்ன ஆயிரும்? கேவலன். சரிங்களா? கோங்கிறதுக்கு பதிலாக கேன்னு போட்டால் என்ன ஆயிரும்? கேவலன்கிறது மோசமானவன். அப்போ இந்த ஒற்று துணைக்கால் வர இடத்துல துணைக்கால் வராமல் போயிட்டாலோ, துணைக்கால் வர வேண்டிய இடத்துல துணைக்கால் போடாமல் விட்டுட்டாலோ என்ன ஆயிரும்? அதனுடைய அர்த்தங்களே மாறிடும். கொடை, கொடைங்கிறது என்ன? கொடை கொடுக்கறது, பரிசு கொடுக்கறது. கோடைங்கிறது என்ன? ஒரு காலம், சம்மர் கிளைமேட்டை தான் கோடை காலம்னு சொல்லுவோம். படுனா என்ன? தூங்குறது. பாடுனா என்ன? பாடல் பாடுவது. அந்த இடத்துல படுக்கிறது அப்படிங்கிற வார்த்தைக்கு போல நீங்கள் பாடுனா பாடல் பாடுவதுங்கிற அவன் படுக்க சென்றான் அப்படிங்கிறது போல பாடுக்க சென்றான்னா என்ன ஆயிரும்? வார்த்தையே மாறிடும் அர்த்தம். அதனால தான் இந்த பிழைகள் குறில் நெடில் எழுத்துக்கள் பிழைகள் எதுலலாம் வரும், நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க அப்படிங்கிறதுக்கான சில சான்றுகள் கொடுத்துருக்கேன். மடு அப்படிங்கிறது சிறிய குன்று, மடுனா சின்னதாக இருக்க குன்று, இந்த மாதிரி இருக்குது. மாடு அப்படின்னா பசு. அப்போ இதனோட அர்த்தங்கள் தெரியும் போது அந்த இடத்துல என்ன பண்ண மாட்டீங்க, அந்த வார்த்தைகள் கரெக்டாக எழுதிருவீங்க. தொடு அப்படிங்கிறத என்ன? தொட்டு ப அதை போய் தொடு அப்படி சொல்லுவோம். கோடை தொட்டுட்டு வா அப்படி சொல்லுவோம். தொட்டு பார்த்தல். தோடுனா என்ன? காதில் அறிகிற ஒரு வகை அணிகலன். எடு அப்படின்னா என்ன? எடுக்கிறது. அதை எடு அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது. அதே ஏடுனா என்ன? புத்தகம். ஏடுங்கிறது என்ன? புத்தகம். சுடு அப்படின்னா என்ன? நெருப்பு. அது நெருப்பு சுடும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, நெருப்பு. சூடு அப்படின்னா பூ சூடுறது, அந்த பூவை தலையில் எடுத்து சூடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பனை அப்படிங்கிறதுனா ஒரு மரம். பனை மரம் கேள்விப்பட்டிருக்கா? நொங்கு சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மரம் பனை மரம். அதையே பா போடாமல் பக்கத்தில் பானை அப்படின்னா என்ன ஆயிரும்? மண்பாண்டம்.
பனை மரத்திலிருந்து நுங்கு கிடைக்கிறது அப்படின்னு தான் இருக்கும். பானை மரத்திலிருந்து நுங்கு கிடைக்குமா? பானையிலேருந்து என்ன கிடைக்காது? மண் பாண்டத்துலேயே நம்ம தண்ணி ஊற்றிச்சா தண்ணி ஜில்லுன்னு தான் கிடைக்கும், அதெல்லாம் நுங்கு கிடைக்காது. அதேமாரி தான் இந்தமாரி அந்த குழந்தைங்க அந்த வார்த்தையில் இந்த எழுத்தை ஒன்று மாறும்போது அதனுடைய அர்த்தங்கள் மாறும்போது நமக்கு அந்த சென்டென்ஸே எப்படி இருக்கும், பார்க்குறதுக்கு சிரிப்பு வந்துடும் அந்த வார்த்தைகளை. அதனால தான் ஒற்று பிழைகள் இல்லாமல் எழுதணுங்கிறது ரொம்ப ரொம்ப குழந்தைங்களுக்கு படிக்கும் போது முக்கியம். கலை, கலைகள்ங்கிறது என்ன? அறுபத்தி நாலு கலைகள் சொல்லுவாங்க. கலைகள் ஆடல் பாடல் இதெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலைன்னு சொல்லுவாங்க. அதையே காலை அப்படின்னா என்ன இருக்கும்? காலை பொழுது. மலைங்கிறது என்ன? குன்று, பெரிய குன்று, ஒரு மலையே சொல்லுவாங்க, மலை ஹில் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்கிறோமா அது. அதையே மாக்கு பதிலாக மாலைன்னு போட்டு வச்சா என்ன ஆயிரும்? பொழுதும் இருக்குது, மாலை பொழுதும் இருக்குது. பூவை கட்டி மாலையாக்கி வச்சுருப்பாங்க பார்த்தியா, அதுக்கு பேரும் பூ மாலை, மாலைன்னு சொல்லுவாங்க. விடு அப்படின்னா அதை விடு அப்படின்னா நான் பிடிச்சிருக்கிறத விட்டுறது, விட்டு விடுதல். அதே வீடுனா என்ன? குடியிருக்கும் இடம். அவன் அந்த இடத்தை விட்டு சென்றால விடு அப்படிங்கிறத சொல்ற. வீட்டு சென்றானா என்ன ஆயிரும்? வீடுன்னு ஆயிரும். வடை, வடைங்கிறது என்ன? ஒரு வகை உணவுப் பொருள். வடை, உளுந்து வடை, பருப்பு வடை சொல்கிற அது. அதே வாடை அப்படின்னா என்ன ஆயிரும்? நாற்றம், ஒரே வாடையாக இருக்குது. அவன் வடை சாப்பிட்டான் அப்படிங்கும் போது அவன் வாடை சாப்பிட்டான் அப்படின்னா என்ன ஆயிடுது? அதனுடைய அர்த்தங்களே மாறிடுது. இதுதான் என்ன? குறில் நெடில்ல உள்ள பிழைகள். குறில் நெடில்ல இந்த பிழைகள் மாறினா என்ன ஆயிரும்? அதனுடைய அர்த்தங்களே மாறிடும். அதனால் எந்த வார்த்தையோ அதனுடைய அர்த்தத்தை தெரிஞ்சுட்டு அந்த நிரப்புகளையோ எடுத்து எழுதுறதுலையோ நம்ம எழுதுனோம்னா கரெக்டாக நம்ம எழுதிருவோம். இதேமாரி குறில் நெடில் வார்த்தைகளில் மிஸ்டேக் வராமல் இனிமேல் எழுதவோ பார்க்கவோ செய்வோம் நம்ம. சரிங்களா? இது போன வீடியோவில் கேட்ட கேள்விக்கான விடை. சரிங்களா? எழுத்துக்கள் சேருவதால் எது உருவாகிறது? ஒரு எழுத்து இன்னொரு எழுத்து சேர்த்து இது பண்ணோம்னா என்ன ஆயிரும்? சொல். சொற்கள் கண்டினியூவாக வந்துச்சுன்னா ஒரு வார்த்தை க அப்படிங்கிறது ஒரு வார்த்தை, அதோட க பக்கத்தில் டு அப்படின்னா கடு, கு அப்படின்னு பார்த்தா கடுகுங்கிறது ஒரு சொல் வந்துடும். சொற்களை என்ன செய்வதால் மாற்றங்கள் ஏற்படுகிறது? அந்த சொற்களை ஒன்றோட ஒன்று என்ன பண்ணுவோம்? இணைத்து சேர்த்து பிரித்து எழுதுவதால் என்ன ஏற்படுகிறது? மாற்றங்கள் வரும். எந்த மாற்றமும் இன்றி சொற்கள் இணைவதை என்ன என்கிறோம்? இயல்பாக சேர்தல். சேர்த்து எழுதுதல், பிரித்து எழுதுகிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கொடுத்துருக்க எழுத்து அப்படியே எழுதுறது, அந்த நடுவில் இருக்க ப்ளஸ் குறியை மட்டும் எடுத்துட்டு அப்படியே எழுதுறதுக்கு பேர் என்ன? இயல்பாக சேர்த்தல், இயல்பாக பிரித்தல் அப்படின்னு பேர். சரிங்களா? போன வீடியோவை பார்த்தா அது தெரியும் உங்களுக்கு. நிலைமொழியின் இறுதி எழுத்து அ, ஆ, உ, ஊ, ஓ வந்தால் அவை என்னவாக மாறும்? அந்த எழுத்துக்கு பதிலாக என்னவா போட்டுறணும்? ஏவு இவ்வுன்னு எழுதிட்டு அடுத்து வருமொழியில் இருக்க முதல் எழுத்தோட சேர்த்து அந்த மெய்யெழுத்தை எழுதுவோம். இவ்வு குட்டல் ஆ வா, இவ்வு குட்டல் ஈன்னு வந்துச்சா வி அப்படின்னு எழுதுவோம். சரிங்களா? நிலைமொழியின் முதல் எழுத்து குறில் வந்தால் என்ன வரும்? குறில் எழுத்து முதல் எழுத்து இப்போ வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த எழுத்துல என்ன ஆகும்? அதுக்கு பக்கத்தில் உயிர்மெய் எழுத்து கண்டிப்பாக வரும். ஒற்று மிகும். ஒற்றுனா மெய்யெழுத்து மிகும். அதே எழுத்தில் உயிர்மெய் எழுத்து வரும். நிலைமொழியின் முதல் எழுத்து குறில் வந்தால் அப்படின்னா என்ன? இப்போ கண் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. கண் ப்ளஸ் நீர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ என்ன ஆகும்? கண் அப்படிங்கிறது கண்ங்கிறது உயிர் எழுத்து, குறில் எழுத்து. பக்கத்தில் இருக்கிறது என்னது? மெய் எழுத்து. அப்போ அந்த நீ அப்படிங்கிறது எந்த எழுத்தாக வரும்? அந்த கண் அப்படிங்கிறது இன்னு எந்த இன்னு மூணு சொல்லி இன்னு போட்டதுமா அதே நீ தான் மெய் உயிர் மெய் எழுத்து வரும். எது வரும்? அதே மெய்யெழுத்தில் உயிர் மெய் எழுத்து வரும் சேர்த்து எழுதுகும் போது. நிலைமொழி இறுதியில் மை வந்தால் அதற்கு என்ன பெயர்? பண்பு தொகை. கருமை, செம்மை, வெண்மை அப்படிங்கிறது அதனுடைய பண்பை பற்றி சொல்லுது. அதனால் அது பேர் பண்பு தொகை. நெடில் எழுத்து நிலைமொழியின் முதலிலும் வருமொழியின் முதலிலும் எது வரும் வந்தால் ஒற்றுமிகும்? நெடில் எழுத்து நிலைமொழியில் இறுதியிலும் முதலில் வரும் மொழியின் முதலிலும் வல்லினம் வந்தால் என்ன ஆயிரும்? அந்த இடத்துல ஒற்று வரும். இப்போ முதல் எழுத்து நெடில் எழுத்து பா அப்படின்னு வருது. ஓகேங்களா? முதலில் வரும். வருமொழியில் முதல்ல என்ன இருக்கும்? வல்லின எழுத்து. வல்லின எழுத்து எது? க ச ட த ப ர. அப்படி கான் வந்துச்சுன்னா அந்த வல்லினம் ஒற்று மிகும். நிலைமொழியின் இறுதியில் மெய்யெழுத்தும் வரும் மொழியின் முதலில் உயிர் எழுத்தும் வந்தால் அது இணைந்து என்னவா வரும்? உயிர்மெய் எழுத்தா வரும். சரிங்களா? மெய் எழுத்து இப்போ இல்லுன்னு வருது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நெல் அப்படிங்கிறது அடுத்து பக்கத்தில் இருக்குது உயிரெழுத்து அ ஆ இ ஈ உ அந்த அவ்வ எழுத்துக்கள் ஏதாவது ஒன்று வந்துச்சா அந்த மெய்யெழுத்தும் இந்த உயிரெழுத்தும் சேர்ந்து உயிர்மெய் எழுத்து தோன்றும். புதிதாக ஒரு உயிர்மெய் எழுத்து தோன்றும். நிலைமொழி ஈற்றில் எவை எவை வந்தால் ஈ என்று மாறும்? இ, இ, ஐ இந்த எழுத்துக்கள் வந்தால் என்ன பண்ணிடுவோம்? அந்த இதுக்கு பக்கத்தில் யானா போட்டு புள்ளி ஈ போட்டு இந்த வருமொழியில் இருக்க முதல் எழுத்தோடு இணைத்தோம்னா அப்போ ஒரு உயிர்மெய் எழுத்து தோன்றும். அதை போட்டு சேர்த்து எழுதுக எழுதுவோம். சரிங்களா? புதிய எழுத்து தோன்றுதலில் எந்த எழுத்து மிகுதியாக வரும்? புதிய எழுத்து தோன்றதுனால என்ன? ஒற்று வர்றது. இரண்டு எழுத்துக்களை சேர்க்கும் பொழுது அதிகமாக எது வரும்? ஒற்றுக்கள் தான் வரும். அந்த ஒற்றுல இக்கு, இச்சு, இத்து, இப்பு இந்த நான்கு ஒற்றெழுத்துக்கள்லாம் அதிகமாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். குறில் நெடில்ல மிஸ்டேக் எப்படி வருது, அந்த மிஸ்டேக் எப்படி வராமல் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு இப்போ நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனி அந்த தவறை நம்ம செய்யக்கூடாது. சில தவறுகளை நம்ம படிக்க படிக்க தவறுகளை என்ன பண்ணணும்? குறைச்சிக்கிட்டே வரோம். அடுத்தது எந்த ஒரு இதில் தவறு செய்வீங்க, பிழை எழுத்து, அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you viewers.